தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என தரணிக்கு உணர்த்திய தயாளன், பணிவில் பாசமிகு பண்பாளன், ஏகபத்தினி விரதத்தின் இணையிலா நாயகன், அபயமென வருவோருக்கு ஆனந்த அருளாளன், அல்லல் தருவோருக்கும் அன்பு செய்யும் அரவாணன், பாரோர் போற்றும் பரந்தாமன், சத்திரிய தர்மத்தின் சங்கநாதன், இப்படி எண்ணற்ற மாண்புகளால் மண்ணுயிர்கள் போற்றும் மகத்தான அவதாரம், பாரத தேசத்தின் பவித்திரமான அடையாளம் ஸ்ரீராமர். பாற்கடல் பாம்பணையில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனின் இதுநாள் வரை அவதாரங்கள், அந்த ஒன்பதிலும் ஒப்பற்ற உயர்வுடன் விளங்குவது ஸ்ரீ ராமர் அவதாரம். இத்தகைய ஸ்ரீராமரின் அவதார பூமி அயோத்தி. பரதகண்டத்தில் சரபு நதி கரையில் அமைந்துள்ள அயோத்தியில் அவதரித்த ஸ்ரீராமபிரான். தாயும் தாய் மண்ணும் தான் பிறந்த இடமும் ஒருவருக்கு ஸ்வர்க்கத்தை விட உயர்வானது என்பது ராமபிரானின் வாக்கு. இதனை மனதில் கொண்டே அயோத்தி மாநகரம் உண்மையில் சொர்க்கபுரியாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ராமரின் பட்டாபிஷேகம் கலியுகத்திலும் நடைபெறுகிறதோ என்று வியக்கும் வண்ணம் தோரணங்களால் வீதிகள் அனைத்தும் துலங்கியிருந்தன. வண்ண வண்ண விளக்கொளியோ விண்மீன்கள் சரம் சரமாக வடிவமைக்கப்பட்டது போல் அமைந்திருந்தது. கண்களை மட்டுமல்ல, உள்ளத்தையும் கொள்ளை கொண்டது. பாரத தேசத்தின் எல்லைகளை தன் வரலாற்றால் ஒருங்கிணைத்தவன் ராமபிரான். பிறவிகள் போதாது அவன் தன் பெருமைகளை பட்டியலிட. கவி சக்கரவர்த்தி கம்பனின் கவி வண்ணத்தால் புவி வியக்கும் ராமகாவியம், சோழ மன்னனின் ஆதரவு கரங்களால் சொக்க வைக்கும் செம்மொழி ரசனையுடன் ராமபிரானின் பெருமைகளை மேலும் அலங்கரித்திருக்கிறது. இது குறித்து இலக்கிய நாயகர் கலைமாமணி திரு இசைக்கவி ரமணன் அவர்கள்.
ராமனின் சிறப்பை பற்றி பேசும் பொழுது துளசிதாசர் அவர்கள் விக்கித்து போய் நிற்கிறார். அவர் சொல்லுகிறார், என் நாவுக்கு கண்கள் இல்லை, என் கண்களுக்கு குரல் இல்லை, நான் அவனை எப்படி புகழ்வேன் என்கிறார். கபீர்தாசரோ, ஒரு உள்ளத்தில் ஒன்று ராமன் இருக்கலாம், இல்லை நான் இருக்கலாம், என் உள்ளத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாது என்று வியந்து பேசுகிறார். கம்பன் ராமனை புகழ்ந்தது போல் இந்த உலகத்தில் யார் புகழ்ந்திருக்க முடியும்? அதுவும் சாப விமோசனம் பெற்ற விராதன் ராமன் யார் என்று அடையாளம் கண்டு கொண்டு நமக்கு சொல்வதைப் போல் அமைந்திருக்கிறது விராதன் துதி. வேதங்கள் அறைகின்ற உலகு எங்கும் விரிந்தன உன் பாதங்கள் இவை என்னின் படிவங்கள் எப்படியோங்கிறார். ஐயா, உன் பாதங்களே இப்படி இருக்குமானால் இன்னும் உன்னுடைய முழு பரிமாணம் எப்படி இருக்குமோ, அவற்றை இந்த பஞ்சபூதங்களால் தாங்க முடியுமோ என்று வியந்து விதந்து பேசுகிறான் விராதன். தாய் தன்னை அறியாத கன்றும் இல்லை, தன் கன்றை ஆயும் அறியும் உலகின் தாயாகின் ஐய நீ அறிதி எப்பொருளும், உனக்கு எல்லாரையும் தெரியும், ஆனா அவை உன் நிலை அறியா, உன்னை நிலை அறியா, நீ யார் என்பது இந்த உயிர்களுக்கு தெரியாது. எல்லா உயிர்களும் உனக்கு தெரியும். மாயை இது என்கொலோ வாராதே வரவல்லா என்று என்ன ஒரு அருமையான பாட்டை கம்பன் விராதன் மூலம் காட்டுகிறான். கருடன் துதி வருகிறது. அதிலே என்னென்ன தத்துவங்கள் எப்படியெல்லாம் சொல்லும் என்று கம்பன் காட்டுகிறான். தான் அந்தம் இல்லை பல என்னும் ஒன்று, ஒரு தத்துவம் அப்படி சொல்லும். தனி என்னும் இன்னொன்று, தவிரா ஞானம் தொடர்ந்த சுடர் என்னும் ஒன்று, நயனம் தொடர்ந்த ஒளியால் வானம் தொடர்ந்த பதம் என்னும் ஒன்று, மறை நாளும் அந்தம் அறியார், வேதங்களுக்கும் உன்னுடைய முடிவு தெரியாது. ஆனந்தம் என்னும் அயல் என்னும் எங்கேயோ இருப்பவன் என்று சொல்லும், ஒப்பற்ற ஆனந்தம் என்று உன்னை கொண்டாடும். யார் இவ்வதிரேக மாயை அறிவார், உன்னுடைய மாயையை யாரால் அறிய முடியும் என்று கருடன் வந்து ராமனை பார்த்து வியக்கிறார். அயோத்தியின் பெருமையை கம்பன் எப்படி சொல்லுகிறார்? என்னுடைய நண்பன் ஹரிகிருஷ்ணன் அழகாக சொல்லுவான். எல்லோரும் இருப்பதனுடைய சிறப்பை சொல்லுவார்கள், கம்பன் தான் இல்லாததன் சிறப்பை சொல்லுகிறான். திண்மை இல்லை ஓர் செருணர் இன்மையால் என்கிறான். திண்மை இல்லை ஓர் செருணர் இன்மையால். இங்கே இன்னும் உடல் வலிமை பெற்றவர்களை தனியாக பார்க்க முடியாதான். ஏன் என்று கேட்டால் இங்கே பகையே இல்லை. இதுதான் அயோத்தி என்கின்ற சொல்லுக்கு விளக்கம். அயோத்தி, யுத்தம் இல்லாத நகரம். அதுதான் கம்பன் நமக்கு காட்டுகின்ற காட்சி. வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால். இங்கே தனியாக வள்ளல்னு யாரும் இல்லை, ஏன்னா இங்கே வறுமையே கிடையாது. திண்மை இல்லை ஓர் செருணர் இல்லையார். பெருசா பலசாலின் தனியா சொல்வதற்கு இங்கே ஆட்கள் இல்லை, ஏனென்றால் இங்கே பகையே இல்லை. உண்மை இல்லை, யார் சொல்லுவானா எந்த கவிஞனால்? உண்மை இல்லை ஏன் பொய் உரை இல்லாமையால். எவனும் இங்க பொய் சொல்றது இல்லை, அதனால உண்மைன்னு தனியாக எடுத்து நம்மால் பார்க்க முடிவதில்லை. வெண்மை இல்லை பல கேள்வி மேவலால் அப்படிங்கிறார். வெண்மைனா அறியாமை. ஏன்னா பல விதமான கேள்வி ஞானங்கள் இங்கே இருப்பதால் இங்கே அறியாமை என்பது இல்லவே இல்லை. இன்னொரு பாட்டுல சொல்றார் கம்பர் அயோத்தியினுடைய சிறப்பை, கூற்றம் இல்லை ஓர் குற்றம் இல்லாமையால்.
குற்றம் இருந்தால்தான் கூற்றுவன் வருவான் என்பது வள்ளுவர் வாக்கு. குற்றமே காக்க பொருளாக, குற்றமே அற்றம் தரும் பகை என்பது வள்ளுவர் வாக்கு. அதை கம்பன் இங்க வைக்கிறோம். கூற்றம் இல்லை ஓர் குற்றம் இல்லாமையால். அப்ப அயோத்தியில மரணமே கிடையாது, அப்படி பொருள் அல்ல. இங்கே எல்லாம் இயற்கை மரணம் மட்டுமே நிகழும் என்று கம்பன் ஒப்பற்ற சிறப்பை வைக்கிறான். சீற்றம் இல்லை தம் சிந்தனையின் செம்மையால், ஆற்றல் நல் அறம் அல்லது இல்லாமையால் ஏற்றம் அல்லது இழித்தகவு இல்லையே. இங்கே அறம் மட்டுமே இருக்கிறது, இதான் முக்கியம். இங்கே தர்மம் மட்டுமே இருக்கிறது. தர்மமே ஆற்றலாக இருக்கிறது, அரணாக இருக்கிறது. அதை தவிர சிறப்பாக சொல்லத்தக்க ஏற்றம் ஒன்று இல்லை, இழிவு என்பது இங்கே இல்லவே இல்லை என்று கம்பன் அயோத்தியை சொல்லுகிறான். தர்மம் என்னும் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இந்துக்களின் தன்மானம் என்பதற்கு முதற் படிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. ராமன் தர்மத்தின் உருவம். தர்மம் எல்லோருக்கும் சொந்தம், சுவாசம், அவசியம், இன்றியமையாதது. பாரதம் வாழ்ந்தால்தான் உலகம் வாழும். தர்மம் வாழ்ந்தால்தான் பாரதம் வாழும். தர்மம் வாழ வேண்டும் என்றால் தர்மத்தின் தனிமூர்த்தி என்று கம்பன் விராதன் மூலம் சொல்லுகிறான். ராமோ விக்ரவான் தர்மக என்று வால்மீகி சொல்லுகிறார். அறத்தின் உருவாரமான அந்த ராமனை கொண்டாடுவதன் மூலம் மீண்டும் இங்கே தர்மம் உயிர்ப்பிக்கிறது. அப்பொழுது நாடு செழிக்கும். பாரதம் செழித்தால் பாரே செழிக்கும். இந்த நல்வாய்ப்பை தந்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கு என் மனமார்ந்த நன்றி.